இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இயேசு கிறிஸ்துவினுடைய மலை உபதேசத்திலே இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கின்றோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே 12 வசனங்களை நாம் முடித்திருக்கின்றோம். பாக்கிய வசனங்கள். இந்த உபதேசங்களிலெல்லாம் இயேசு கிறிஸ்து அவரை நம்புகின்றவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான காரியங்களை அவர் சொல்லுகின்றார். யாரெல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆரம்பத்திலே நாம் தியானித்தோம். பாக்கியவான்கள் என்றால் என்ன அர்த்தம்? சந்தோஷமானவர்கள், அதிர்ஷ்டசாலிகள் என்றெல்லாம் சொல்லி நாம் அர்த்தத்தை நாம் கற்றுக்கொண்டோம். அந்த பாக்கிய வசனங்கள் முடிந்து விட்டது. இன்றைக்கு எத்தனாவது வசனம்? Very good. யாராவது வாசிக்கிறீங்களா?
நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால்
ஏம்மா நிறுத்திட்ட? விடக்கூடாது. Very good. இன்றைக்கு எதை குறித்து வசனத்தில் போட்டிருக்கு? உப்பு. யாருக்கெல்லாம் உப்பு பிடிக்கும்? அதுக்கு சில பேர் கை தூக்குறாங்க. ஜீனி பிடிக்கும்னு கேட்டால் நிறைய பேர் கை தூக்குவாங்க. என்ன அங்கிள் உப்பை போய் பிடிக்குமான்னு கேட்குறீங்க? சரி, ஆண்டவர் என்ன சொல்கிறார் இங்கே? நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள். யாரை பார்த்து சொல்கிறாரு? ஜேகான் மாணவ மாணவிகளை பார்த்தா அப்படித்தானா? யாரெல்லாம் அவருடைய வார்த்தைகளை ஆவலாக கேட்கிறார்களோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை நம்புகிறார்களோ, ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் அவரை பின்பற்றி வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து எனக்கு தேவை, அவர் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள்.
இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொன்ன அந்த நாட்களிலே உப்பு என்பது மதிப்புமிக்க பொருளாக கருதப்பட்டது, ஹைலி வேல்யூடு. இப்போ நம்ம அப்படி நினைக்கிறது இல்லை இல்லையா? ரோமர்கள் காலத்திலே உப்பை அவர்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்த பொருளாக கருதினார்கள். இயேசுவின் நாட்களில் உப்பு என்றால் அதை கேட்கின்ற மக்கள் உப்பிற்கு மூன்று விதமான தன்மைகள் உள்ளது என்று புரிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த மூன்று தன்மைகளின்படி நீங்கள் வாழ வேண்டும். என்ன மூன்று தன்மைகள்? அதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகின்றோம். முதலாவது, உப்பு என்பதை ஒரு சுத்தமான ஒரு பொருளாக அந்த நாட்களிலே மக்கள் கருதினார்கள். பியூரிட்டி. கடல் மற்றும் சூரியனிடமிருந்து வருவதால் உப்பு மிகவும் சுத்தமானது என்று ரோமர்கள் நம்பினார்கள். கடவுளுக்கு பலி செலுத்துகின்ற பொருட்களில் உப்பும் முக்கிய இடம் பெற்றிருந்தது. யூதர்களும் பலி செலுத்தும் நாட்களில் உப்பையும் கலந்து பலி செலுத்தினார்கள் கடவுளுக்கு படைக்கின்ற பொழுது. எனவே உப்பை அவர்கள் பரிசுத்தமான ஒரு பொருளாக கருதினார்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்கள் இந்த பூமிக்கு, உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள். அப்படி என்றால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் பரிசுத்தத்திற்கு மாதிரியாக இருக்க வேண்டும். எப்படி பரிசுத்தமா வாழ்வது? அவனை பார்த்து வாழுங்கள். கிறிஸ்தவன் பரிசுத்தத்திற்கு மாதிரியாக இருக்க வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். கரைபடாத வாழ்க்கை. வாசிங்க, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 27வது வசனம். யாக்கோபு
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை இரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ம் ம் யாக்கோபு 1:27.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்துக்
உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை வாசிங்க.
கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
ம். ஆமென். வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த உலகத்தினால் கரைபடாதபடிக்கு என்னை காத்து கொள்வதுதான் சுத்தமான பக்தி. கரைபடாத வாழ்க்கை. சுத்தமான பக்தினா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு மேக்கப்லாம் போட்டு ஆலயத்தில் போய் கையெல்லாம் தட்டி பாடுவது உண்மைதான். அது மாத்திரம் அல்ல, கரைபடாமல் காத்து கொள்ளுவது. எப்படி புது ட்ரெஸ் போட்டு போகும் பொழுது அழுக்குப்படாமல் கரைபடாமல் கவனமாய் இருக்கிறோமோ, அதை போல என் ஆத்துமாவிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் வராதபடிக்கு கவனமாய் வாழ்வது, கரைபடாமல். தானியேல் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கு, 8வது வசனம். தானியேலோவென்றால் ராஜாவினுடைய போஜனத்தினாலும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதபடிக்கு. I should not defile myself. அதான் முக்கியமான ஒரு காரியம். அப்ப உப்பு என்றால் நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த உலகத்திற்கு பரிசுத்தத்திற்கு மாதிரியாக இருக்கிறீர்கள். என்னை பார்த்து ஒருவன் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தூண்டப்பட வேண்டும். பரிசுத்தம் என்றால் என்ன? வாசிங்க. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு ஏற்ற பரிசுத்தவான்கள் அல்ல, எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்கள். வாசிங்க.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன். Set apart. இதுதான் பரிசுத்தம் என்றால் என்ன என்பதற்கு விளக்கம். வித்தியாசமான வாழ்க்கை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. அதைத்தான் வேதம் பரிசுத்தம் என்று சொல்லுகின்றது. உப்பு பரிசுத்தத்திற்கு அடையாளம். பிரிக்கப்பட்ட வாழ்க்கை என்றால் இந்த உலகம் எதற்கு மயங்குகிறதோ நான் மயங்க மாட்டேன், இந்த உலகம் எதை பின்பற்றுகிறதோ நான் பின்பற்ற மாட்டேன், இந்த உலகம் எதை ரசிக்கிறதோ அதை நான் ரசிக்க மாட்டேன். இயேசு அவருக்கு என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிப்பேன். வேதம் காண்பிக்கின்ற வழியிலே நான் வாழ்வேன். அதான் பரிசுத்தம். ரோமர் 12 முதலாம் வசனத்திலிருந்து வாசிங்க. ஆகையால்
அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ம் ம்
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆமென். வாசிங்க.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல்,
பிரபஞ்சம்னா உலகம். வாசிங்க.
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
ம் ஆமென். நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், இதான் பரிசுத்தம். அப்ப நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பரிசுத்தத்திற்கு மாதிரியாக நீங்கள் இருக்க வேண்டும். என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கடவுளுக்கு முன்பதாக வேதத்தின்படி நான் கரைபடாமல் வாழ்கிறேனா? இன்றைக்கு என்னை சுற்றிலும் என்னை கரைப்படுத்துவதற்குரிய ஏதுக்கள், விஷயங்கள் நிறைய உண்டு. எப்படி நான் வாழ்கிறேன்? ஆண்டவரே, இந்த உலகத்திலே உப்பை போல பரிசுத்தமாக கரைபடாமல் வாழ உதவி செய்யும். நோவாவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? யார் நோவான்னு கேட்குறீங்களா? நோவா தாத்தா, வெரி குட். அவர் என்ன பண்ணாரு? படகு பண்ணாரு. அதுதான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? நோவாவை குறித்து என்ன வேதம் சொல்லியிருக்கிறது? தன் காலத்திலே வாழ்ந்த மனிதருக்குள்ளே உத்தமனும் நீதிமானுமாய் இருந்தான், அவன் தேவனோடு. ஆமென். அதுக்கு முன்னாடி வர்ற வசனங்களை பார்த்தீங்கன்னா அது எந்த அதிகாரத்துலமா இருக்கு? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம். நோவா சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எந்த வசனம்? 9வது வசனம். சரி, 9க்கு முன்னாடி 5, 6, 7 நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்ததற்கு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்து வருத்தப்பட்டார். சீர்கெட்டதாய் இருந்தது, பாவம் நிறைந்ததாய் இருந்தது. நோவா என்ன தெரியுமா சொல்றாரு? அநேகருக்கு என்ன கேள்வி தெரியுமா? நான் பரிசுத்தமாய் வாழ நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. நோவாவினுடைய பதில் என்ன? நீங்கள் ஆண்டவரோடு அதிக நேரம் செலவழித்தால் பரிசுத்தமாய் வாழ முடியும். நோவாவினுடைய பதில் அதுதான். Because he was walking with God, he had a holy life before God. அவன் தேவனோடு நடந்து கொண்டிருந்ததால், தேவனோடு நேரம் செலவழித்ததால், ஜெப வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே இருந்ததால் பரிசுத்தமாய் தன்னை காத்து கொள்ள முடிந்தது. உப்பு முதலாவது பரிசுத்தம். ரெண்டாவது ப்ரிசர்வேட்டிவ். உப்பு அந்த நாட்களிலே பொருட்களை அழியாமல் பாதுகாப்பதற்காக பயன்படுத்தினார்கள்.
ஒரு கிறிஸ்தவன் ஒரு கூட்டத்திலே இருந்தால் அவன் மற்றவர்களை பாதிக்க வேண்டும். அவன் மூலமாக மற்றவர்கள் நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். பிரிசர்வேட்டிவ், அழியாமல் பாதுகாக்கின்ற பொருள். கிறிஸ்தவன், உண்மையான கிறிஸ்தவன் மற்றவர்களோடு இருக்கின்ற பொழுது இவனால் மற்றவர்கள் கெட்டு போகாமல் பாதுகாக்கப்படுவார்கள். இவனுடைய வாழ்க்கையின் மூலமாக அவர்கள் திருந்துவார்கள். நடக்கிற காரியமான்றீங்களா? ஒரு கல்லூரியில் ஹாஸ்டலில் ஒரு ரூமில் 2 பேர் தங்கியிருந்தாங்க. ஒரு மாணவன் ஆண்டவரை நேசிக்கின்றவன், இயேசுவின் பிள்ளை, ஜெபிப்பான், வேதம் வாசிப்பான். அவனோடு சேர்ந்த அறையிலே இருந்த இன்னொருவன் இவனுக்கு நேர் மாறானவன். நன்றாய் படிக்க மாட்டான், நன்றாய் குடிப்பான், கெட்ட பழக்கங்கள் இருந்தது. 2 பேரும் ஒரே அறையிலே இருந்தார்கள். இவன் படித்து கொண்டிருப்பான் அல்லது ஜெபித்து கொண்டிருப்பான். இவன் உள்ளே வந்து குடித்துவிட்டு தேவையில்லாத காரியங்களை பேசுவான். சில சமயம் குடித்ததினாலே, அதிகம் குடித்ததினாலே வாந்தி எடுப்பான். அறையெல்லாம் அலங்கோலமாகிவிடும். இந்த இன்னொரு நண்பன் கொஞ்சம் கூட அருவருப்பு படாமல் அவனையும் அந்த அறையையும் சுத்தம் செய்வான். இதையெல்லாம் கவனித்த அந்த குடித்து கொண்டிருந்த நண்பன், நான் இப்படி அநியாயம் செய்தும் கூட இவன் என்னை நன்றாய் கவனித்துக் கொள்ளுகிறானே என்று சொல்லி வெட்கப்பட்டான். நண்பர்களும் கூட அவனிடத்திலே இவனை பற்றி சொன்னார்கள். நடந்த காரியம் என்ன? ஒரு நாள் இவன் மாறினான். ஒரு கிறிஸ்தவன் தன்னோடு படிப்பவர்களை, தன்னோடு வசிப்பவர்களை பாதிக்க வேண்டும். என்னால் அப்படி செய்ய முடிகிறதா? நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். என்னால யாரும் கெட்டு போகக்கூடாது, கெட்டு போனவர்கள் திருந்த வேண்டும். அப்படிதான் வேதம் சொல்லுது. என்னால் அப்படி முடியுமா? மற்றவர்களை திருத்துகின்ற அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? ஆண்டவர் நம்மிடத்திலே இவ்வளவு காரியங்களை எதிர்பார்க்கிறார். நீ ஆண்டவரை நேசிக்கிற, நீ ஜெபம் பண்ற, பைபிள் வாசிக்கிற, உனக்கு தைரியம் இருக்குது, ஞானம் இருக்குது, மற்றவர்களை எப்படி நீ நடத்துகிறாய்?
ரெண்டு காரியம் சொன்னேன் இல்லையா? பியூரிட்டி, ப்ரிசர்வேட்டிவ், சுத்தமாக இருத்தல், மற்றவர்கள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு என் வாழ்க்கையின் வழியாய் உதவி செய்தல். மூன்றாவது காரியம் என்னவா இருக்கும்? உப்பை பற்றி சொல்லுங்களேன். உப்பை பற்றி ஒரு பழமொழியே இருக்கு. Very good. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. சரிங்களா? ஏன் சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா சாப்பிட முடியுமா? உப்பு போட்டதுனால தான் டேஸ்டாக இருக்கு, அப்படித்தானா? அப்போ மூன்றாவது காரியம் என்ன? மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவன் சுவையூட்ட வேண்டும். ஆமென். அப்படி என்னால் செய்ய முடியுதா? அதற்கு நேர்மாறால நடக்குது. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் உப்பு இருக்கிறதும் தெரியாது. பார்க்க முடியுமா உப்பை? தெரியாது. இல்லாட்டியும் கண்டுபிடிச்சிடலாம். கரைந்து விடும் அல்லவா? அதான் உப்பு. சில சமயம் முக்கியமான மீட்டிங் அல்லது முக்கியமான விளையாட்டு நடக்கும் பொழுது இந்த முக்கியமானவரை பார்த்து சொல்லுவாங்க, எப்பா நீ கண்டிப்பாக வந்துடணும், நீ இல்லைன்னா அங்கே ஒன்றுமே நடக்காது, அவர் தான் அங்கே முக்கியமானவர், இப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அவர் முக்கியமானவர். அதை போன்றது உப்பு. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான ப்ரோக்ராமோ ஒரு மீட்டிங்கோ நடக்கும் பொழுது முக்கியமான காரியம் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது ஒருத்தர் வரலைன்னா, அடடா இன்னைக்கு அவர் வராமல் போயிட்டார், அவர் வந்திருந்தாருன்னா நல்ல பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பார், அவர் இல்லாவிட்டாலும் அவர் நினைவு கூறப்படுகிறார். அதைத்தான் உப்பு செய்கின்றது. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதனுடைய சிறப்பு வெளிப்படும். அப்ப உணவுக்கு உப்பு எப்படியோ அப்படியே வாழ்க்கைக்கு கிறிஸ்தவமும் உள்ளது. மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நான் சுவையூட்டுவதற்காய் அழைக்கப்பட்டிருக்கிறேன். என்னால் அப்படி செய்ய முடியுதா? 2 வருஷம் படித்தாச்சு, 3 வருஷம் படித்தாச்சு, 4 வருஷம் படித்தாச்சு. புதுசாலாம் மாணவிகள் மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் ஏதாவது தைரியம் ஊட்டி சுவையூட்டுகின்ற விதமாய் நான் நடந்து கொள்கிறேனா? செய்யணும்.
அதான் முக்கியமான ஒரு காரியம். மற்றவர்களை அரவணைத்து மற்றவர்களை உற்சாகப்படுத்தி செய்கின்ற காரியம். பைபிள் அதற்கு ஒரு உதாரணம் இருக்கு, வாசிங்க. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 26, 27.
சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷனென்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள்.
போதுமா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல தான் பவுல் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார். நீங்க இந்த 9ஆம் அதிகாரம் ஆரம்பத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பவுல் கெட்டவனாக இருந்த பொழுது கிறிஸ்தவர்களை அழிப்பதற்காக உத்தரவு வாங்கி கொண்டு தமஸ்குவை நோக்கி போகிறார். அப்பொழுதுதான் இயேசு அவரை சந்திக்கிறார். நீர் யார்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இயேசுவினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஊழியக்காரராய் மாறுகிறார். அப்பதான் என்ன நடக்குது? ஊழியம் செய்ய எருசலேமுக்கு வந்த பொழுது சீஷர்களுடனே ஏற்கனவே இருந்த சீஷர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்களோடு சேர்ந்து கொள்ள பார்த்தான். என்ன போட்டிருக்கு? அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் அவனுக்கு பயந்திருந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி இருந்திருக்கும் பவுலுக்கு? ச்சே, என்னடா கிறிஸ்தவங்க எப்படி இருக்கிறாங்களே. அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான்.
ம் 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 பாத்தீங்களா? பவுலின் வாழ்க்கையிலே பர்னபா சுவையூட்டுகிறார். எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, எல்லாரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த பர்னபா பவுலின் தோளில் மேல் கை போட்டு, கவலைப்படாத பவுல், நான் இருக்கிறேன், ஆதரவு கொடுத்து பவுலுடைய வாழ்க்கையில் சுவையூட்டின பர்னபா. யோசிச்சு பாருங்க, அந்த சமயத்துல பவுல் இடறி பின்வாங்கி போயிருந்தால் ஒரு மாபெரும் ஊழியக்காரன் உருவாகி இருக்க மாட்டார். வேதத்துல பவுலின் கடிதங்கள் 13 கடிதங்கள் வந்திருக்காது. ஆழமான சத்தியங்கள். மற்றவர்களின் வாழ்க்கையிலே நீங்கள் சுவையூட்ட வேண்டும். அதிலே 11ஆம் அதிகாரத்துல 25 வாசிங்க.
பின்பு பர்னபா
பின்பு பர்னபா பவுலை தேடும்படி
பவுலை தேடும்படி தர்சுவுக்கு.
தர்சுவுக்கு புறப்பட்டு போய்
அவ்வளவுதான், போதும் தம்பி. கொஞ்சம் முகத்தை காமிங்க. சரி தம்பி.
நல்லா கவனிங்க. பவுலை தேடும்படி ஏன் போறாரு? ஒருவேளை பவுல் பின்வாங்கி போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஊழியமே வேணாண்டு போயிருக்கலாம். தேடி போய் மறுபடியும் பவுலை பர்னபா உற்சாகப்படுத்தி இணைந்து ஊழியம் செய்யும்படியாய் வைக்கிறார். சுவையூட்டுகின்ற காரியம். இப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். நிறைய உதாரணம் சொல்ல முடியும், டைம் ஆயிடுச்சு. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உங்களுடைய பொறுப்பை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? பரிசுத்தமாக வாழ்வதற்கு அடையாளம் மாதிரியாய் இருக்க வேண்டும். மற்றவர்கள் கெட்டு போகாமல் பார்ப்பதற்கும் என்னால் முடிந்த காரியங்களை செய்ய வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே என் மூலமாய் சுவையூட்ட வேண்டும். இதைத்தான் இயேசு உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.